அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த பதிவு நம்ம நேயர்களுடைய கேள்வி, சார் சனி வக்கரமாக இருக்காராமே, சனி வக்கரம் வந்து எங்கள் ராசிக்கு பாதிக்குமா, எங்கள் ராசிக்கு நல்லது செய்யுமான்னு நிறையா பேர் நம்ம ஆன்லைனில் நம்மளை நேரடியாக பார்த்து கேள்வி கேட்காங்க. நம்ம சேனலில் சனி வக்கர பயிற்சி நம்ம இந்த ஆண்டு கொடுக்க முடியலை. அதனால் வந்து கொஞ்சம் தாமதமானாலும் இந்த சனி வக்கர பயிற்சி நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறக்காக இந்த பதிவு. முதல் வக்கரம் என்றால் கிரகம் வந்து, அதாவது ஒவ்வொரு கிரகமும் அதோடைய ஒவ்வொரு நட்சத்திர பாதசாரங்களாக வலம் வந்து கொண்டிருக்கும். இதில் வக்கரம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய கதிர்வீச்சு சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட டிகிரி அளவு அருகில் செல்லும்போது அதோட வெப்பம் தாங்காமல் அந்த கிரகங்கள் வந்து பின்னோக்கி வரும். அதுக்கு பேர் தான் வக்கரம். வக்கரம் என்றால் இதுதான். இப்போ வந்து சனி பகவான் வந்து வக்கரமாக இருக்கார். சனி பகவான் இந்த ஆண்டு வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசியில் இருக்க சனி பகவான் ஆனி மாதம் 5ஆம் தேதி வக்கரம் ஆரம்பிச்சிருச்சு. வக்கரத்தில் ரிவல்ஸ் வர ஆரம்பிச்சிட்டார் ஆனி மாதம் 5ஆம் தேதியே. இந்த ஆனி மாதம் 5ஆம் தேதி வர்ற சனி பகவான் ஆனியில் ஒரு 25, ஆடியில் ஒரு 30, ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை வக்கரத்தில் தான் இருக்கார். ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி தான் அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்படிங்கும்போது ஆனி, ஆவணி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 மாத காலங்கள் அவர் வக்கரத்தில் இருக்கிறார். இந்த வக்கரத்தில் இருக்கும் கிரகம் நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால், 12 ராசிக்கும் வக்கரத்தில் இருக்கும் கிரகம் கெடுதல் பண்ணும்னு சொல்ல முடியாது. 12 ராசிக்கும் வக்கரத்தில் இருக்கும் கிரகம் நல்லது பண்ணும்னு சொல்ல முடியாது. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம், சுபத்தன்மை, பாபத்தன்மைன்னு இருக்குது. அதை பொறுத்தே இந்த வக்கர பலன்கள் இருக்கும். அதன்படி இப்போ மேச ராசிக்குன்னு எடுத்துக்கிடுவோம் நம்ம. இப்போ மேச ராசி, முதலாவது ராசி மேச ராசி. அதாவது இந்த வக்கரமற்ற கிரகம் எதிர்மறையான பலன்களை கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். அப்போ நல்லது பண்ணணும் அப்படின்னு நல்லது பண்ணக்கூடிய கிரகமாக இருந்தால் அது கெடுதல் பண்ணதாகவும், தீயவை பண்ணக்கூடிய கிரகமாக இருந்தால் அது நல்லது பண்ணதாகவும் இந்த வக்கரத்தில் இருக்கும். அதன்படி மேச ராசிக்கு இப்போ சனி பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். கும்பத்தில் தான் இப்போ சனி இருக்கார். இந்த 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் மேசராசிக்கு மிகவும் நன்மையைத்தான் தரும். நன்மையைத்தான் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு கடந்த சனி பயிற்சியிலிருந்து இந்த வக்கரம் ஆரம்பிக்க வரை. ஏனென்றால் 11இல் ஒரு கிரகம் இருந்தால் அது நல்பலனையே தரும், நல்ல பலனை தான் கொடுக்கும், கெடுபலனை கொடுக்காது. அது சனிக்கு வந்து 11ஆம் இடங்கிறது வந்து மிகவும் சிறப்பான இடம். காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், மேசத்துக்கு லாபஸ்தானம். இந்த 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கரமாக இருக்கார். நான் முதலே சொன்னேன், நற்பலனை செய்யக்கூடிய கிரகம் வக்கரமானால் சில கெடுபலன்களை தரும் என்று. அதன்படி 11ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கரமானது வந்து மேசராசிக்கு சில கெடுபலன்களைத்தான் கொடுக்கும். இந்த சனி வக்கரம் வந்து மேசராசிக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை சனி வக்கரத்தில் தான் இருக்கார். இந்த மேசராசிக்கு வக்கரமான சனி 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபத்தை தடை பண்ணும், அதாவது தொழிலில் லாபத்தை தடை பண்ணும், பொருளாதாரத்தில் கொஞ்சம் நெருக்கடியை உண்டு பண்ணும், பணம் வந்து சரளமாக புரளாத அமைப்பாக இருக்கும், பணம் ஏதாவது இடத்துல லாக் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும், நல்லா ஓடிக்கிட்டு இருக்க தொழில் கூட கொஞ்சம் சுமாராக டல்லடிக்கக்கூடிய நிலை வரும், பொருளாதாரத்தில் கொஞ்சம் வீக்கம் இருக்கும். மூத்த சகோதரரிடையே சில சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு கூட வரக்கூடும். சில கர்மாக்கள், கர்ம வினைகளை நீங்கள் அனுபவிச்சாகணும். உங்கள் கர்மா திரும்பி, அதாவது சனிங்கிறதே கர்ம வினைக்கு தகுந்தாற் போல் பலன் கொடுக்கக்கூடியவர் தான். அவர் லாபஸ்தானத்தில் வக்கரமாகும்போது சில உடல் ரீதியான பிரச்சனையை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், பண நெருக்கடி, தொழிலில் முடக்கம், யார்ட்டையாவது பணம் ஏமாற்றம் அடைவது, பணத்தை கொடுத்து வாங்க முடியாத நிலை, இதெல்லாம் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வக்கரம் காலங்களில் இருக்கும். ஆகையால் சில விஷயங்களில், பண விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் மேசராசி அன்பர்கள். ஐப்பசி 18ஆம் தேதி வரை, ஐப்பசி 18க்கு அப்புறம் சனி வக்கரம் ஆயிடுவார். சனி வக்கரம் நிவர்த்தி ஆயிடுவார். வக்கரம் நிவர்த்தி ஆயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு இந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. மறுபடியும் உங்களுக்கு தொழில் நல்லா நடைபெறும், பணப்புழக்கங்கள் நல்லா இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாம் வந்து ஐப்பசி 18க்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கும். இந்த வக்கர காலங்களில் மேசராசி அன்பர்கள் மிகவும் கவனம் கொள்ள தேவை. இந்த காலகட்டங்களில் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபமிட்டு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து காக்கைக்கு எள் கலந்து சாதம் வைத்து வாருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.